ஐயா வணக்கங்கய்யா,
மணி சார் வணக்கம். வணக்கம், நலமா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? சிறப்பு சிறப்புங்கய்யா. புத்தாண்டு வந்துருச்சு, நீ பலன் தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, புத்தாண்டு பலன்கள் இனி வரல, எப்போ பதிவு போட போறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
நிச்சயமா
ஸோ அதனால சுவாரஸ்யமா நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம்னு இருக்கோம் ஐயா.
நிச்சயமா
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு எப்படி இருக்கு, உலக ரீதியா எப்படி இருக்கு, கோச்சாரமா எப்படி கிரகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா சொல்லிடலாம். MITHRA TV அன்பர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் அனைவருக்கும் மிகச்சிறந்த பொற்காலமாக மன நிம்மதியும் இறைபலமும் உங்களுக்கு கூடி நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு ஆயில் ஆரோக்கியத்தோடு வாழ எல்லாம் வல்ல பரம்பொருளை இந்த நேரத்திலே தியானிக்கிறேன். மீண்டும் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே எப்போ நியூ இயர் வரும், நியூ இயர் வந்தால் நமக்கு இந்த வருடமாவது நம்ம லைஃப்பில் ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி, வெற்றி இதெல்லாம் கிடைச்சிராதா?
ம்
நம்ம இந்த வருஷம் வீடு கட்டிட மாட்டோமா? நமக்கு இந்த வருஷம் ஒரு குழந்தை கிடைச்சிராதா? நமக்கு இந்த வருஷம் ஒரு கல்யாணம், நமக்கு ரொம்ப நாள் வெயிட்டிங்கில் இருக்கிற கல்யாணம் நடந்துராதா? ஒரு இடம் வாங்க மாட்டோமா? ஒரு வேலை கிடைக்காதா? படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு போக மாட்டோமா? ஆரோக்கியம் மீட்டெடுக்க மாட்டோமா? இப்படி பல விதத்திலையும் அவர்களுக்கு கேள்வி இருக்கும்.
ம்
இந்த நியூ இயரை வந்து கொஞ்சம் எதிர்பார்த்து மக்கள் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கரெக்டாக பாருங்க, வியாழக்கிழமை அன்னைக்கு புத்தாண்டு பிறக்குது. குருவினுடைய நாலுல புத்தாண்டு பிறக்குது. சந்திரனுடைய நட்சத்திரத்துல புத்தாண்டு பிறக்குது, ரோகிணி. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது பாத்தீங்கன்னா சூரியனுடைய ஆதிக்கம், ஒன்னாம் எண்.
ம்
பிறக்கிற நாள் குருவோட ஆதிக்கம், பிறக்கிற நட்சத்திரம் சந்திரனோட ஆதிக்கம். அப்ப இங்க ராஜ கிரகங்கள் என்று வர்ணிக்கக்கூடிய சூரியன், குரு, சந்திரன், இப்படி மூன்று கிரகங்களுடைய ஆளுமையில தான் அந்த புத்து புது வருடமே ஆரம்பிக்க போகுது. அப்ப சூரியன் அப்படின்னாலே என்னன்னா அரசாங்கம், அரசியல், ஆன்மீகம், உயர்கல்வி, மருத்துவம், மருந்து, குழந்தைகள், இதெல்லாம் சூரியன் ஐந்தாம் இட காலச்சக்கரத்துக்கு. குரு அப்படிங்கிறது பெரும் பணம், வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர், இதுல எல்லாம் நம்ம எந்த அளவுக்கு ஜெயிக்க போறோம், இது சார்ந்து நம்ம எந்த அளவுக்கு வின் பண்ண போறோம் அப்படிங்கிறத குறிக்கும். சந்திரன் அப்படிங்கிறது இடமாற்றம், தாய்மை, வீடு, வாகனம், சொத்து, சுகம். நாலாம் இடம் இல்லையா காலச்சக்கரத்துக்கு சந்திரனோட வீடு, இதையெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா இருக்கு. அப்ப இந்த மூணோட கலவையில தான் இந்த வருடம் நகரப்போகுது.
அப்ப சூரியன் அப்படின்னாலே அரசியல். அரசியலில் ஒரு கணிப்பு எல்லாரும் நம்ம இப்படி ஆகும் அப்படி ஆகும்னு வச்சுட்டு இருக்கிற கணிப்பு அப்படியே சேஞ்ச் ஆகும். ஓ, நம்ம ஒண்ணு நினைச்சா இது ஒண்ணு நடந்துருச்சேங்கிற மாதிரி. ஏன்னா சந்திரன்னா மாற்றம், சூரியன்னா அரசியல், அரசாங்கம், குரு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பெரும் பணம்.
ம்.
அப்போ இந்த கலவைகளை தானே ஆரம்பிக்குது. அப்போ இந்த வருடம் தானே எலெக்ஷன் வரப்போகுது. நம்ம எலெக்ஷனுக்குள்ள போக வேண்டாம், நம்ம கருத்து பொதுவாக தான். ஏன்னா நம்ம எல்லாரும் எல்லாருமே நம்ம கிட்ட வந்து பார்ப்பாங்க,
கண்டிப்பா, கண்டிப்பா.
இவங்க தான் இல்லை, நம்ம எல்லாம் பொது மனிதர்களாக தான் நம்ம எல்லாம் இருக்க முடியும், பேச முடியும் இல்லை, அதான உண்மை. அப்ப இந்த வருடம் அரசியல் ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறதோட நம்ம அந்த சப்ஜெக்டை நிறுத்திக்குவோம். சேஞ்சுனா அதாவது எதிர்பார்ப்புகளில் ஒரு மாற்றம்.
ம்.
என்ன மாற்றம் அப்படிங்கிறது அந்தந்த காலச்சூழல் முடிவு செய்யும். எதிர்பார்ப்புகளில் ஒரு மாற்றம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கு இடமே இல்லை.
ம்.
நம்ம ஒன்று நினைச்சிட்டு இருப்போம், நம்ம ஒரு கணிப்பு கணிச்சு வச்சிருப்போம், அது அப்படியே ஒரு சேஞ்ச் நடத்தி ஒரு மாதிரியா ஒரு விஷயத்தை செய்யும். ஏன்னா சூரியன் என்பது அரசியலை சொல்லியிருக்கிறோம், சந்திரன் என்பது மாற்றத்தை சொல்லியிருக்கிறோம், குரு என்பது பெரிய பணம், பொருளாதாரம், வெளியூர் வெளிநாடுகள். இப்ப பாருங்க, நம்ம இந்திய தேசம் சார்ந்து வெளிநாடுகள்லாம் நமக்கு இனிமேல் நிறைய சப்போர்ட் பண்ண போகுது.
ம்.
நம்ம நாட்டுக்கு ரொம்ப நட்பு உறவுகளை அதிக அதிகப்படுத்தி ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை அவங்க செய்ய போறாங்க. இதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப இப்ப பாரத நம்ம தாய் திருநாடு இந்தியாவுக்காக நிறைய பேர் முன் வந்து நட்பு நாடா, தோழமை நாடா எங்களுக்கு இவங்க இருக்காங்கங்கிற சப்போர்ட், ஆதரவுக்கிற நமக்கு எப்பவும் கிடைக்கிறதுக்கு அதிகரிக்கக்கூடிய ஆற்றலை இந்த வருடம் நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த வருடமும் சூரியனுடைய ஆதிக்கம், குருவோட ஆதிக்கங்கிற நிறைய திருக்கோயில்கள், திருப்பணிகள், கும்பாபிஷேகம், கோயில் சார்ந்த விஷயங்கள் இனிமேல் வந்து பாருங்களேன், நிறைய குறிப்பிட்ட முக்கியமான சிவாலயங்கள், அம்மனுடைய ஸ்தலங்கள், குருங்கிறனால நிறைய ஜீவசமாதி வழிபாடு பயணங்கள் எல்லாம் அதிகரிக்கும் இந்த வருடம்.
ம். ம்.
நிறைய இதுக்கு மக்கள் பய பயணப்படுவாங்க. போய் நம்மளுடைய கர்மாவை தீர்த்துக்கணும், சரி பண்ணிக்கணும், ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தை கொடுக்கும். தங்கம் குரு தான் கோல்டு, சந்திரன் தான் மாற்றம், சூரியன்கிறது வந்து உயர்வு. அப்ப தங்க விலையும் கண்டிப்பா உயரப்போகுது அப்படிங்கிறதுல ஏற்கனவே உயர்வு தான். இப்ப பேசிட்டு இருக்கிற நேரத்துல உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பவுன், ஒரு சவரன்னு சொல்லக்கூடிய தங்கம் நியர்பை தொண்ணூத்தி ஐயாயிரத்துல இருக்கு. இது அப்படியே அடுத்தடுத்து மூவ் ஆகி லட்சங்களுக்கு மேல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு உச்சம் வேற அடைய போறாரு. அதுல மாற்றங்கள் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு.
இந்த மூணோட கலவையில தான் இந்த வருடம் நகரப்போகுது. அதே போல கல்வியில் மாற்றம், கல்வியில் ஒரு புரட்சி, புதிய புதிய கோர்ஸ் இன்ட்ரடியூஸ் ஆகிறது. சந்திரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய மனது, மீடியாவே சந்திரன் தான்.
ம்.
அப்புறம் இந்த ஏஐன்னு இப்போ வந்திருக்குல்ல, அது மாதிரி புதிய புதிய விஷயங்கள் இந்த வாட்ஸ்அப்பில், யூடியூப்ல, இன்ஸ்டாகிராமில் புதுசாக வந்து எப்படி வாட்ஸ்அப்னு ஒன்று வந்துச்சோ, யூடியூப், இன்ஸ்டாகிராம்னு வந்துச்சோ, அது மாதிரி புதுசாக ஒரு புரட்சி கூட உருவாகும். ஏதாவது ஒரு புதிய ஒரு விஷயத்தை உருவாக்கி இதெல்லாம் இனிமேல் நம்ம மக்கள் பயன்படுத்த போறாங்க அப்படிங்கிறது கூட இந்த வருடங்களில் உருவாக்குறதுக்கு வாய்ப்பு.
ம் ம். சிறப்பு.
அப்புறம் சந்திரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள்.
ம்.
அப்போ அந்த புனித நதி நீராடுறதுக்கான கூட்டங்கள் அலைமோதும். புனித நதியில நீராடி நம்மளுடைய கர்மாக்களை தீர்த்து சுகமா வாழலாங்கிற விஷயங்களை எல்லாம் அதிகரிக்கும். அதே போல சந்திரன்கிறது காலச்சக்கரத்துக்கு நாலாம் இடமா ரியல் எஸ்டேட் புதுப்பிக்கும். ரியல் எஸ்டேட் சட்டங்கள், புதிய நடைமுறைகள், பட்டா பத்திரங்கள் தொடர்பான புதிய சட்டங்கள் வகுக்கிறது. இந்த மாதிரி தான் இனிமேல் நீங்க மூவ் பண்ண முடியும்னு சொல்றதெல்லாம் இந்த வருடம் உருவாகும். இந்த வருடம் உருவாகும். குழந்தைகளுக்காக தனி பாதுகாப்பு, பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு. இப்ப போக்சோன்னு ஒரு சட்டம் வந்து சிறப்பா வழி நடத்திக்கிட்டு இருக்கு இல்லையா?
ம்.
யாராவது இனிமேல் பெண் குழந்தைங்க தொடர்னாலே பயப்படுவாங்க.
ம்.
அந்த மாதிரியான ஒரு அருமையான சட்டம் அது. அதுலேயும் வந்து இன்னும் வேற வேற நடைமுறைகளை கொண்டு வந்து பெண்கள் பாதுகாப்பு அதிகரிக்கும். பெண்களுக்கான பாதுகாப்பு நடைமுறைகள் இப்போ அதிகரிக்கப்படும். நிறைய பேர் பெண்கள் நிறைய பேர் விருது வாங்குவாங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஏதாவது ஒரு அரசியல்ல அரசாங்கத்துல பெண்களுக்கான முக்கியத்துவங்கள் எல்லாம் கொஞ்சம் ஒரு இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான சான்ஸையும் அது கொடுக்கும். இப்போ அரசாங்கத்தில் இருக்காங்க, யாராவது ஒருத்தங்களுக்கு ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெண்ணை நியமிச்சு அவங்க புகழடைகிறது, அவங்க வெளிச்சத்துக்கு வர்றது, இந்த மாதிரி வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அதே போல் டிரான்ஸ்போர்ட், டிரான்ஸ்போர்ட்ல புதிய புதிய முறைகளை எல்லாம் கொண்டு வருவாங்க, புதிய வாகனங்கள். அதே போல் டிரான்ஸ்போர்ட்ல வந்து ஒரு அற்புதங்கள் இதெல்லாம் நடக்கும். அதாவது இந்த டிரான்ஸ்போர்ட்ல வந்து மலைக்கோயில், பயணிகள் ஏறி இறங்குறதுக்கான இதெல்லாம் இருக்கு இல்லையா?
ம் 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 ம்.
இப்போ உதாரணத்துக்கு ரோப் கார் மாதிரி திட்டங்கள் எல்லாம் நிறைய விரிவுபடுத்துவாங்க, நிறைய அதிகரிக்கும்.
ஆமாம்
இதெல்லாம் நிறைய சொல்லிட்டே போலாங்க.
ஐயா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சாமானியமா இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்கும் கனவு என்னன்னா அந்த பொருளாதாரம், சம்பள உயர்வு கிடைச்சிராதா, லாபம் பாத்திர மாட்டோமா அப்படிங்கும்போது பொருளாதாரம் எப்படிங்க?
ம் கண்டிப்பா கிடைக்கும்.
ம்.
அதுல குறிப்பா நியூ இயர் வந்து குருவின் நாள், தனுசு மீனம், தனுசு மீனம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி.
ம். ம். மீனம்,
சூரியனுடைய ஆதிக்கம் எண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ம்.
அப்போ சிம்மம், கார்த்திகை உத்திரம், உத்திராடம்.
ம்.
அப்ப சந்திரனுடைய நாள் கடகம், ரோகிணி, திருவோணம், ஹஸ்தம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் உண்டு.
ம்.
இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் கட்டாயம் உண்டு.
விமோச்சனம் இருக்கு.
ஏன்னா சூரியன், குரு, சந்திரன் இவங்க ஒண்ணுக்கு ஒண்ணு எல்லாருமே யாருக்கும் பகை கிடையாது, யாருக்கும் அந்த வருட அதுல இதுல புத்தாண்டு பிறப்பிக்குது.
பகை இல்லை. ம் ம் ம்.
இவங்களுக்கு ஒரு விமோச்சனம் கண்டிப்பா கொடுக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு அற்புதத்தை சூப்பரா செய்யும். எனக்கு தெரிஞ்சு கேன்சருக்கான இந்த மெடிசன் இருக்கு இல்லையா, அதுல ஏதாவது ஒரு புரட்சி நடக்கும்.
ம். ம் ம். ம்.
ஏன்னா குரு சூரியன் சந்திரன் கூட, அப்ப ஏதாவது ஒரு மருந்து கண்டுபிடிக்க முடியாத, நடைமுறைப்படுத்த இந்த இந்த வியாதிக்கு குணப்படுத்த முடியாத ஒரு இத்தனை நாள் வரைக்கும் எதுவுமே கிடைக்கல, நம்ம பண்ண முடியலைங்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏதாவது ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு அதிக சான்ஸ், சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்கு.
சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ம்.
ஏதாவது தவிர்க்கவே முடியாது, ஐயோ இந்த வியாதி அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னா கேன்சர் மாதிரியான வேற ஏதாவது வியாதிகள் இருந்தால் கூட அதுக்கு மருந்து கிடைச்சு குணமாக இருக்கோ, அல்லது மருந்துகளுடைய விலையில வந்து குறைச்சு மக்களுக்கு பயன்படும் வகையிலேயோ அரசு கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து செய்வாங்க. மத்தியிலையும் சரி மாநிலத்திலும் சரி ஏதாவது ஒரு முயற்சிகள் நடக்கும். குறிப்பா அரசாங்க மருத்துவமனைகள் இம்ப்ரூவ் ஆகும்.
ம்.
அரசாங்க இந்த எய்ம்ஸ் மாதிரியான மருத்துவமனைகள்லாம் இருக்கு இல்லையா, பெரிய பெரிய இதெல்லாம் அதெல்லாம் வந்து டெவலப் ஆகும்.
மருத்துவமனை ம் ம் ம். சிறப்பு.
நம்ம தமிழக அரசு கூட நம்மளுடைய நிறைய இடங்கள்ல அரசு மருத்துவமனைகளை விரிவுபடுத்தி அதை வந்து மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மாதிரி பிரம்மாண்டப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற நடவடிக்கைகள் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும்.
ம். சிறப்புங்க ஐயா. அப்புறம்
ஏன்னா அது கூட அவங்களுக்கு நல்ல ஒரு மூவாக இருக்கும் மக்களுக்கு.
ம்.
ஏன்னா மருத்துவம் வந்து மக்களுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
அதெல்லாம் இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு புதுப்பிச்சு அதை நடைமுறைக்கு கொண்டு வரக்கான சாத்தியங்களை நிச்சயமா அந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா யாருமே நோயில்லாத வாழ்வு வாழணுங்கிறது தான் என்னுடைய வாழ்த்து.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் விவசாயிங்க, விவசாயம் எப்படிங்க?
நாலாம் இடம் தான் கால்நடை விவசாயம்.
ம்.
குரு சூரியன்லாம் இருக்குது. இந்த தடவை வந்து இந்த பால் சம்பந்தமான இது விவசாயிகளுக்கு மாடு பால் பால் விலையெல்லாம் கொஞ்சம் உயர்ந்து அவங்களுக்கு கொஞ்சம் நன்மை நடந்து, ஏன்னா மக்களுக்கு அது ஒரு வகையில் சின்ன சுமை வந்தால் கூட ஆனால் விவசாயிகள் நல்லா இருப்பாங்க.
ம். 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 நன்மைகளை செய்யற மாதிரி. ம். ம். கண்டிப்பா.
ஏன்னா அவங்க காலையில் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு பால் கறந்து மக்களுக்கு கொண்டு போய் வீடு வீடாக விநியோகம் பண்ணி எத்தனை கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு விமோச்சன காலமாக இருக்கும். அதே போல் விவசாயிகளுக்கு விவசாயம் மழை பெஞ்சு நல்ல செழிப்படையும்.
ம். ம்.
ஏன்னா சந்திரன் ரோகிணிங்கிறது மழைக்கானவரே சந்திரன் தான்.
ம். சந்திரன்
குருங்கிறது வந்து செழுமை, சூரியன்கிறது வந்து வளர்ச்சி.
சரி.
அப்போ மழை பெஞ்சு விவசாயமும் இந்த ரியல் எஸ்டேட்டும் விவசாய பூமிகளும் செழிப்பா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பொது கருத்தை முன்வைக்கிறேன்.
சிறப்பு.
இது யாருக்காகவும் யாரையும் சார்ந்து குறிப்பிடுகின்ற எந்த கருத்தும் இல்லைங்கிறத இந்த நேரத்தில் பதிவு பண்ணி இது பொதுவான பலனா நம்ம பேசியிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
சரிங்களா?
இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை வந்து நம்ம பார்த்துடலாம் ஐயா. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி விருச்சக ராசி.
விமோச்சனம் கிடைக்குமா, விடுதலையா கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்ன மாதிரி பலன்கள் வச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க.
கண்டிப்பா பார்த்துருவோம் ஐயா. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மித்ரா டிவியும் வராகி ஜோதிடத்தின் சார்பாகவும் உங்களுக்கு இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். விருச்சிகம் எப்பவுமே பன்னெண்டு ராசிகள்ல ஒரு கஷ்டத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிற ஒரு ராசி இருக்குன்னா அது விருச்சிகம் தான். எனக்கு ஏதாவது அது நடந்துராதா, இது நடந்துராதா, நீங்க என்ன பயிற்சி வரட்டும், என்ன கிரகநிலைகள் வரட்டும், இவங்களுக்குள்ள ஒரு வேதனை, கஷ்டம், நெருக்கடி இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவங்க ராசி பன்னெண்டு ராசிகள்ல காலச்சக்கரத்துக்கு எட்டாவது ராசி, எட்டாம் இடம் தான் விருச்சிகம். அந்த எட்டாம் இடத்துல இவங்க அந்த ராசியா வந்து அதுல இவங்க ஜனனமாயிருக்காங்க. இது வந்து எட்டாம் இடம்ங்கிறது ஒரு போர்க்களம், ஒரு விபரீதம், ஒரு அவமானம், ஒரு நெருக்கடி, ஒரு கஷ்டம், நஷ்டம், சேதாரம், வீண் விரயம், இப்படி சொல்லிக்கிட்டே போற இடம் தான் எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடத்தினுடைய ராசி விருச்சிகம், அதுல இவங்க ஜனனம். இது இவங்களை போட்டுட்டு ஒரு உழுக்கு உலுக்கிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு பாக்யாதிபதி உச்சம் பெறும் போது இந்த வருடம் பிறக்கிறது.
ம்.
பாக்யாதிபதி பாதகாதிபதியும் அவரே.
உச்சம் வரும்போது ம்.
அப்ப பாக்கியமும் பாதகமும் ஒரு சேர இணைந்தே நடைபெறும்ங்கிறதுல மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. உச்சச்சந்திரன் பார்க்கிறார். நிறைய பேர்த்துக்கு வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம், இந்த ஊர் நகரங்களுக்கு பயணிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம், ஒரு வெற்றி. அரசியல், அரசாங்க வேலைகள், அரசியலில் இருப்பவர்கள், விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இவங்களுடைய சொல் பேச்சுகளை கேட்கின்ற ஆண்டாக இருக்கும். இவங்களுடைய திட்டங்கள் நிறைவேறுகின்ற ஆண்டாக இருக்கும். இவங்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கின்ற ஆண்டாக இருக்கும். நல்லா இருக்கும். இந்த அரசு தேர்வு எழுதுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் அரசு சம்பளம் வாங்குற ஆண்டா இருக்கும்.
ம். ம்.
மருத்துவம் படிக்கிறாங்கல்ல, மருத்துவ சீட்டு கிடைக்கிற ஆண்டா இருக்கும். முயற்சிகள் பலிதமாகிற ஆண்டா இருக்கும். முயற்சியே அதிர்ஷ்டமாக மாறக்கூடிய ஆண்டாக இருக்கும். மைனஸ்ன்னு பார்த்தா இவங்களோட ஹெல்த், இவங்க தாயாரோட ஹெல்த் ஜாகிரதையா பார்த்துக்கணும். அது போக வீடு, இடம், நிலம், வாகனம், சொத்துக்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாம குழப்பங்களை இவங்க சந்திக்க நேரிடும். கல்யாணம் இல்லாதவங்களுக்கு நல்ல அழகான மனைவி கிடைக்கும். பெண்ணா இருந்தா அழகான கணவர் கிடைப்பார். ரெண்டாவது குழந்தைங்களுக்கு பிறக்குமான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பிறக்கும். பிறந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கை வளர்ச்சி, முயற்சி, முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கும்.
புனித யாத்திரைகள், மாலை போட்டு போறது, பிரார்த்தனைகளுக்காக வெளியூர் கோயில்களுக்கு போறது, காசி, கயா, ஜோதிர்லிங்க வழிபாடு, இதுக்கெல்லாம் நான் போறேன் அப்படின்னா அதெல்லாம் பர்மிட் பண்ணும். இந்த மரண பயம், ஆயுள் கண்டம், நெருக்கடி, விபத்து, சர்ஜரி, ஹெல்த்து, இதையெல்லாம் சந்திச்சவங்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும், நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். எட்டில் குரு வாலி பட்டமளந்தான் அப்படின்னு ஒரு பழமொழி. இப்ப எட்டாம் இடத்துல போயிட்டு இருக்கிற குருவுனால நிறைய இன்னல்கள், நெருக்கடி, நண்பர்கள் இழப்பு, உறவுகளுக்கிட்ட மதிப்பு கட்டுறது, பொருளாதாரத்துல போராட்டம், வர்ற வருமானத்தில் வட்டி கட்டுறது, இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப குரு என்ன பண்றாரு? நேரா ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போறாரு. ஜூன் மாசத்துல இருந்து உச்ச குருவா வர்றாரு. விருச்சிகத்துக்கு ஒரே ஒரு யோகமான ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா அவர் குரு மட்டும்தான். மீதி எல்லாமே ஆவரேஜ் தான். அந்த குரு உச்சம் பெற்று தன் ராசியை பார்க்கிறாரு. அப்போ இவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வெற்றி, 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 வளர்ச்சி, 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 நிச்சயமாக நல்லா இருப்பாங்க, சிறப்பா இருப்பாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே போல கோயில் கட்டிட்டு இருக்கிறவங்க, முன்னாடி நின்று கோயில் திருப்பணி செய்யறவங்களுக்கெல்லாம் இது பொற்காலமான ஒரு ஆண்டு. ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்க, பொதுவா பிசினஸ் தொழில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வளர்ச்சி கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். என்னன்னா கொஞ்சம் தொழில் செய்யறவங்க நிறைய கடன் வாங்குற சூழல், வட்டி கட்டுற சூழல் ஏற்படும். ஆனா அது சமாளிக்கிற மாதிரியான சூழல்ல தான் இருப்பாங்க.
தொழில் தொழிலுக்காக.
ஆமாம், தொழிலுக்காக இது நடக்குங்க. பூர்வீகத்தில் பிரச்சனை, வில்லங்கங்கள், வழக்கு, நெருக்கடி இருக்கிறவங்களுக்கு இது சரியாகிற காலம். குழந்தை பேரை நோக்கி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இது நல்ல ஒரு காலம். வழக்கு, வில்லங்கங்கள், நெருக்கடிகள் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும், நல்ல ஒரு விமோச்சனம் கிடைக்கும். இது பொதுவாக சொல்லப்படக்கூடிய பலன் என்றாலும் இவங்களுக்கு தசாபுத்தின்னு ஒண்ணு நடக்க இல்லையா அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, அதன் அடிப்படையில தான் நன்மை தீமைகள் அதிகமா கம்மியா நம்ம பார்க்க முடியும்.
கண்டிப்பா.
இது பொதுவாக தான் நம்ம பேச முடியும். அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன தசை, என்ன புத்தி, எப்படி நடக்குதுன்னு பார்த்துட்டு முடிவெடுத்துக்கிறது நல்லது.
ம்
அதை விட இந்த கோச்சாரத்துல வர்ற கிரகங்கள் சனியோ ராகுவோ கேதுவோ குருவோ, அந்த இவங்கெல்லாம் வருட கிரகங்கள். இவங்கெல்லாம் தனக்கு பிடிக்காதவங்க மேல எதுவும் பயணம் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, கோச்சார கிரகங்கள், அது நெருக்கடி இன்னும் அதிகரிச்சிடும்.
ம் ம் ம்
அப்ப அந்த நெருக்கடி பிளஸ் தசாபுத்தி நெருக்கடிகள் இல்லாம தசாபுத்தியும் சூப்பர், கோச்சாரமும் பரவாயில்லை அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு ராசிகள்ல விருச்சிகத்துக்கு தான் விபரீத ராஜயோகம்.
சிறப்பு.
வெற்றியோட இவங்க பயணிப்பாங்க. வார்த்தைகள்ல கவனம், உணவு பழக்க வழக்கத்துல கவனம், சொத்துக்கள் வாங்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதை, பேசுற பேச்சுனால உறவுகள் எல்லாம் கெடுறது, நெருக்கடி ஆகிறது, இதெல்லாம் இருக்கும். இப்ப இதுக்கெல்லாம் இவங்களுக்கு ஞானம் பிறக்கும். இனி நம்ம ஒழுக்கமா இருக்கலாம், அமைதியா இருக்கலாம், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கலாம், அதுதான் நமக்கு சேஃப், நமக்கு சேஃப்டி அப்படிங்கிற மாதிரி டிராவல் பண்ணக்கூடிய ஆண்டா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவங்களுக்கு இருக்கும்.
ம் இருக்கு.
கண்டிப்பா நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் முதல்ல பேசின மாதிரி வியாழக்கிழமை பிறக்கிறதுனால குரு, ரோகிணி நட்சத்திரத்துல பிறக்கிறதுனால புத்தாண்டு சந்திரன், கூட்டுனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை கூட்டுனா வரக்கூடிய எண் ஒண்ணு. அப்ப குரு சூரியன் சந்திரனுடைய ஆதிக்கம் விருச்சிக லக்னத்தை பொறு சாரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு சூரியன் சந்திரன் மூணு பேருமே வெரி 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 ஃபேவரபிளான பர்சன்ஸ். அப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு ராசிகள்ல யாருக்கு ரொம்ப பலமா இருக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னா விருச்சிக ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இவங்க முயற்சிகள் எல்லாம் நிறைய எடுக்கலாம். நல்ல ஒரு இறை பரிகாரத்தோட அந்த முயற்சிகள் எல்லாம் பலிதமாக்கிக்கலாம்.
சுபகாரியங்கள் நடக்கிற பாஸ்.
ஆஹ் சுபகாரியங்கள் நடக்கும், சுப விரயங்கள் நடக்கும்.
ம்
அதே போல ஹெல்த் பிரச்சனையா இருந்தால் ரெக்கவரி ஆவாங்க. குழந்தை கிடைக்காதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். கௌரவம் குறைச்சலானவங்களுக்கு கௌரவ பாதிப்புல இருந்து வெளியில வருவாங்க. ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், முயற்சி முன்னேற்றங்கள் பலிதமாகும், பிரிந்து போன உறவுகள் எல்லாம் ஒன்று சேரும். இப்ப விருச்சிகத்துக்கு இது யோகம், ரொம்ப பெஸ்ட் பீரியட் அப்படின்னா விருச்சிகத்துக்கு நம்ம சொல்லலாம். பன்னெண்டு ராசிகள்லையுமே விருச்சிகத்துக்கு ஒரு பெரிய பலம், ஒரு வெற்றி காத்துக்கிட்டு இருக்குன்னா கிஃப்ட் இது.
ம்
சூப்பரா இருப்பாங்க. இன்னும் இப்போ இந்த வர்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மன நிம்மதி கண்டிப்பா உண்டு. அவங்களோட ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கணும்.
ம்
உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஜோசியர், உங்க குடும்ப ஜோசியர், தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட போய் நீங்க பாத்துக்கங்க. பார்த்து உங்களுடைய அந்த ஆய்வுகளை செஞ்சு என்ன காலமா இருக்கு, எப்படி இருக்கு, ஏதாவது கோயில்கள் போகணுமா, பரிகாரம் எடுத்துக்கணுமா அப்படின்னு மாதிரி எடுத்துக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அதே போல தாய்மை அடையாம ரொம்ப நாளா இருக்கிற லேடிஸ் விருச்சிகத்தில் இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தாய்மை பேர் கிடைக்கும். இது ரொம்ப விசேஷம். ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்னால குழந்தை கிடைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ட்ரீட்மெண்ட்டு இவங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கும். மெயினா நாலாம் இடத்துல இவங்களுக்கு ராகு போயிட்டு இருக்குது, பத்துல கேது போயிட்டு இருக்குது. அந்த தொழில் சார்ந்த நெருக்கடிகள் கொஞ்சம் சற்றேறக்குறைய லேசா இருந்துகிட்டு தான் இருக்கும். நாலுல ராகு போறதுனால வீடு, இடம், நிலம், வாகனம், சொத்து, தாயார், இவங்களோட பதவி, இவங்களோட உடல் அழகு, இதுல எல்லாம் சின்ன சின்ன குறைபாடுகளை அது வைக்கும்.
ம்.
அதை மட்டும் ஃபர்தரா பர்ஃபெக்டா பார்த்து மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிட்டாங்கன்னா இவங்க மாதிரி வளர்ச்சி அடையிறதுக்கு இந்த பீரியட்ல நபர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, பூர்வீகத்தை ஒழுங்குபடுத்தணும்னு நினைக்கிறவங்க சிறப்பு, நல்லா இருக்கும்.
ம்.
குலதெய்வ ஆசீர்வாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த தடவை நிறைய கிடைக்கும். எப்பவுமே உண்டு, இந்த தடவை நிறைய கிடைச்சு ஒரு நல்லதை நோக்கி அவங்க பயணிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இவர்களுக்கான ஆண்டாக அது போற்றப்படுகிறது. நல்ல வாழ்க்கை வாழ என் அன்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.